இவங்க வந்து ஓட்டு கேட்கும் போது என்ன பண்றாங்க? எல்லா தப்பையும் பண்ணிட்டு ஐநூறோ ஆயிரமோ கொடுத்து ஏமாத்திட்டு போயிடுறாங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருத்தணி எவ்வளவு பெரிய ஊரு, இங்கெல்லாம் நீங்க அரசு மருத்துவமனையை நல்லா தரம் உயர்த்தி தரம் உயர்த்தின அப்படின்னு அனௌன்ஸ்மெண்டோட நிக்குது. தரமெல்லாம் உயர்த்தவே இல்லை, மருத்துவர்கள் போடல, அந்த செவிலியர்கள் பணியை நிரந்தரமே பண்ணல. அவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள எல்லா குண்டுகட்டா ஒரு வண்டியில ஏத்தி சுகாதாரமான திட்டங்களை யாரும் கேட்காமயே கொடுக்கணும். நான் எனக்கு வேணும் வேணும்னு பிச்சை எடுக்கணுமா? இவங்க இவங்க வந்து ஓட்டு கேட்கும் போது என்ன பண்றாங்க? எல்லா தப்பையும் பண்ணிட்டு ஐநூறோ ஆயிரமோ கொடுத்து ஏமாத்திட்டு போயிடுறாங்க. அதானே பண்றாங்க. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, அந்த ஆயிரம் ரூபாய் யாருது? உங்க வீட்டுக்காரங்க அங்க போய் டாஸ்மாக்ல குடிச்ச ஆயிரம் ரூபாய், உங்க அண்ணன் தம்பி குடிச்ச ஆயிரம் ரூபாய் தான் உங்க வீட்டுக்கு திருப்பி வருது. வேற எப்படி வருது? வேற எங்க இருந்து கொண்டு வராங்க? டாஸ்மாக் பணம் தான், எது கேட்டாலும் டாஸ்மாக் தான் தமிழ்நாட்டே நடத்துது அப்படின்றாங்க. அந்த சாராயத்தை கொடுத்து கொடுத்து குடும்பத்தெல்லாம் குட்டிச்சவராக்கிட்டு அந்த ஆயிரம் ரூபாய் கொண்டு ஏமாத்தி ஐநூறு ரூபாய் எலெக்ஷன் போது கொடுத்து ஏமாற்றி ஓட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் ஏமாறுவீங்களா நீங்க? ஏமாறவே ஏமாறாதீங்க. ஏன்னா இன்னொரு தலைமுறை இருக்குது, ஏதோ குட்டி குட்டி குழந்தைங்க. இந்த குழந்தைங்க பாதுகாப்பா வெளியில போகணும், பாதுகாப்பா நம்ம பொம்பளை பசங்க வெளியில போகணும், போயிட்டு படிச்சுட்டு வரணும், வேலைக்கு போயிட்டு வரணும், கல்லூரிக்கு போயிட்டு வரணும். ஆனா வரத்துக்குள்ளேயே எவனா குடி போதையில அதை தூக்கின்னு போயிட்டா என்ன பண்றது? யாராவது கஞ்சா போதையில பொ பொம்பளை பசங்களை கேலி பண்ணா வன்பு வன்முறை செய்தா என்ன செய்யுதுன்னு பயத்திலேயே தான் இருக்கணும். எத்தனை பேர் பொம்பளை குழந்தைங்க வச்சிருக்கீங்க? எல்லாரும். நானும் எப்படி போயிட்டு வர வரைக்கும் எப்படி இருக்கும்? வயிற்றுல நெருப்ப கட்டி நிற்கும். அதானே உண்மை. அப்படி இருக்க கூடாது. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். நம்ம இதுக்கா இவங்களெல்லாம் ஓட்டு போட்டு மந்திரிகளாகவும் அமைச்சர்களாகவும் ஆக்குனது? ஸ்கூலை மூடுறீங்க, இருநூத்தி எட்டு ஸ்கூலை மூடிட்டீங்களே, அரசாங்க பள்ளிக்கூடங்களை எதுக்கு மூடுறீங்க? பசங்க அங்கதானே நல்லா படிப்பாங்க, அத கூட கிடையாது. பள்ளிக்கூடத்துல டீச்சர் இல்ல, ஆஸ்பத்திரியில செவிலியர்கள் இல்ல, மருத்துவர் இல்ல. இப்ப திருத்தணியில பெரிய அரசு மருத்துவமனை இருக்கு, எல்லாரும் போறீங்களா? அங்க போ, பெரிய பெரிய பில்டிங் இருக்கா? ஆனா டாக்டருங்க இல்லையா. என்ன சொல்லிடுறாங்க? பெரிய நோய் வந்தா என்ன பண்ணணும்? திருவள்ளூர் போங்க, திருத்தணி சென்னைக்கு போங்க. என்னது இது? திருத்தணி எவ்வளவு பெரிய ஊரு, இங்கெல்லாம் நீங்க அரசு மருத்துவமனையை நல்லா தரம் உயர்த்தி தரம் உயர்த்தின அப்படின்னு அனௌன்ஸ்மெண்டோட நிக்குது. தரமெல்லாம் உயர்த்தவே இல்லை, மருத்துவர்கள் போடல. சென்னையில பாருங்க, நர்ஸு செவிலியர்கள் சொல்லுவாங்கல்ல, நர்ஸ்னாலே நம்ம மகளிர் தான். அவ்வளோ நர்ஸுங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பணி நிரந்தரம் இல்ல. கொரோனா காலத்தில் நம் உயிரை காப்பாற்றியது யார்? அந்த செவிலியர்கள் தான். அவங்க உயிரை பணைய வச்சு அந்த செவிலியர்கள் பணியை நிரந்தரமே பண்ணல. அவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள எல்லா குண்டுகட்டா ஒரு வண்டியில ஏத்தி ஒரு நாள் முழுக்க அலக்கழிச்சு நடுராத்திரி கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுருக்காங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட். எப்படி போவாங்க அவங்க? அவங்க பாத்ரூம் போகணும்னா கூட இறக்கலையாம். எவ்வளவு பெரிய கொடுமை இது. அப்ப செவிலியர்களுக்கு, உங்களை நம்பி வேலை செய்யற செவிலியர்களுக்கு நீங்க செய்த நன்றி கடன் இதுதானா? ஒரு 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 பெண்கள்னா உங்களுக்கு பரிதாபமா இல்லையா? ஐயோ, அவங்கள பத்திரமா கொண்டு போய் இல்ல விடணும். அவங்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்கணும்? இந்த அரசாங்கம் தானே கொடுக்கணும். அவங்கள கொண்டு போய் அலக்கழிச்சு நடுராத்திரி ஒரு ஸ்டேஷன்ல போய் இறக்குறீங்களே, மனசாட்சி இருக்கா? மனசாட்சி தான் இல்லைன்னு முடிவு பண்ணியாச்சு. மனசாட்சியே கிடையாது. மனசாட்சி என்பது இல்லை. அதுதான் நம்ம தெரியுது. அதனால நீங்க எல்லாம் இந்த விஷயத்துல ஒண்ணு ஞாபகம் வச்சீங்க. நீங்க எல்லாம் ஊர் பக்கத்துல இருந்து வந்திருக்கீங்க, நகர் பக்கத்துல இருந்து வந்திருக்கீங்க. உங்கள் கிட்டதான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. நம்மிடம்தான் நம் மக்களுடைய, நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை இருக்கிறது. நல்ல முடிவு எடுக்கணும். அதே சமயம் எலெக்ஷன்ல எலெக்ஷன் வரப்போது நல்ல முடிவு எடுத்து நீங்க மருத்துவர் அன்புமணி உங்க அண்ணன் பின்னாடி நீங்க நிக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த தமிழ்நாட்டை விட்டு மது போதை பழக்கம் ஒழியும். அப்புறம் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யப்படும், வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும். அதெல்லாம் நல்ல திட்டங்கள் இருக்கு. அதை செய்வதற்கு நமக்கு வேண்டியது உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்க ஆதரவு தான். அதுதான் நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம், வேற எதுவுமே கிடையாது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.